தமிழா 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 தமிழா. தமிழா தமிழா ஒன்றுபடு, மக்கள் செல்வர் அழைக்கிறார் புறப்படு. தமிழா தமிழா ஒன்றுபடு, மக்கள் செல்வர் அழைக்கிறார் புறப்படு. உழைக்கிற மக்களை ஒன்றென சேரு,
உழைக்கிற மக்களை ஒன்றென சேரு.
ttv dhinakaran புகழ் பாடு, புகழ் பாடு.
நமது கூட்டணிக்கு பிரதம வேட்பாளர் பாரத பிரதமர் 10 ஆண்டுகள் ஒரு நல்லாட்சியை தந்து மூன்றாவது முறையும் அவர்தான் பிரதமர் என்கிற நிலையில நமது தேசிய ஜனநாயக கூட்டணியின் பிரதம வேட்பாளராக கம்பீரமாக மோடி அவர்கள் இருக்கின்றார்கள். திமுக கூட்டணியின் பிரதம வேட்பாளர் யார் என்று அவர்களுக்கே தெரியவில்லை. அதுபோல நம்ம அண்ணா பழனிசாமி கம்பெனிக்கும் யாருக்கு ஓட்டு கேட்கிறாங்கன்னு வேட்பாளருக்கும் தெரியல, பழனிசாமிக்கும் தெரியல. அதனால தான் சொல்கிறேன், நமது பகுதி மக்கள் நமது மதுரை தொகுதியின் வளர்ச்சிக்காகவும் தமிழ்நாட்டின் நலனுக்காகவும் வாக்களிக்க வேண்டிய வெற்றி சின்னம் தாமரை சின்னம் என்று சொல்லி நமது சகோதரர் ராம சீனிவாசன் அவர்களின் வெற்றிக்காக சிறப்பாக செயல்பட வேண்டும் என்று இந்த நல்ல சந்தர்ப்பத்திலே கேட்டுக்கொண்டு,
தமிழினம் காத்திடவே, தமிழகம் மீட்டிடவே, தமிழர்கள் நலம் பெற நாளும் பொன்னான திட்டங்கள் உருவாக்கி தருவாரே. தமிழா தமிழா நம் உரிமைகள் காத்திட உழைப்பவர் அண்ணன் தான். கழக தோழா தமிழ்நாட்டின் எழுச்சியும் புரட்சியும் அண்ணன் தான். மலையே பெயர்ந்து விழுந்தாலும் நிலை குலையாதவர் டிடிவியே.
உங்களுக்காக உழைத்திட உங்களை எல்லாம் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற நமது தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றி வேட்பாளர், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் ஆற்றல் மிகு மாவட்ட கழக செயலாளர், குக்கர் சின்னத்திலே போட்டியிடுகின்ற வெற்றி வேட்பாளர் செந்தில்நாதன் அவர்களை மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே அவரை நீங்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும்.
வழிகாட்டும் அறிவாற்றல், வற்றாத கொடைத்தன்மை, அஞ்சாத மனத்துணிவும் கொண்டவர் அண்ணன் ttv தினகரனே.